வணக்கம் myv three நண்பர்களே, நம்ம கம்பெனி திருப்பியும் ரன் ஆக போகுது. எம்டி சார் வந்து லாஸ்ட் ஒரு வீடியோ போட்டதில், நான் வெளியே வந்தாலும் என்னால் உங்களுக்கு பணம் தர முடியல, காரணம் வந்து டைரக்டர்ஸ் எல்லாருமே அரெஸ்ட் வாரண்ட்டில் இருக்காருன்னு சொன்னாங்க இல்லையா? இப்போ அந்த டைரக்டர்ஸ்க்கு பெயில் கிடச்சிருச்சு, கேஸே டிஸ்போசல் ஆயிடுச்சு. என்ன ரீசன் வந்து சொல்லி இந்த கேஸை தள்ளுபடி பண்ணாங்கன்னா, இந்த பப்ளிக் யாருமே கம்ப்ளைண்ட் பண்ணலை, அப்புறம் வந்து இது வந்து ஒரு டெபாசிட் ஸ்கீம் இல்லை அப்படின்னு சொன்னனால இந்த கேஸ் வந்து டிஸ்போஸ் ஆயிடுச்சு. ஸோ நம்ம கம்பெனி திருப்பியும் ரன் ஆக போகுது. பட் பட் சில பல மாற்றங்கள் இருக்கும். நம்ம கம் அமௌண்ட் வந்து நமக்கு வரும். வித்ட்ராவல் வந்து எம்டி சாரே வந்து ஒரு மீட்டிங் போட்டு சொல்ல போகிறாரு. நம்ம கம்பெனி திருப்பியும் ரன் ஆக போகுது, நமக்கு ஒரு சைடு இன்கம் வரப்போகுது. பட் நீங்கள் ஒரு myv three தாண்டி ஒரு ஒர்க் போக ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அதை கைவிட்டுறாதீங்க. அதுவும் வரட்டும் இதுவும் வரட்டும். ஸோ நமக்கு இந்த பக்கம் ம myv three நம்பி போட்ட பணம் நம்மளை நம்ம கைக்கு திருப்பி வந்து சேர்ற காலம் வந்துருச்சு. நம்ம யாருமே கம்ப்ளைண்ட் பண்ணாமல் டிசிப்ளினாக இருந்து நம்ம அமௌண்ட்டை வாங்கிக்கிறோம். எங்கள் கேஷை வாங்கிட்டு எங்களை ஏமாற்றிட்டாங்க அந்த மாதிரி எந்த கம்ப்ளைண்ட்டுமே நம்ம உறுப்பினர்கள் வந்து கொடுக்காத காரணத்தால் தான் இந்த கே இந்த கேஸே வந்து டிஸ்போசல் பண்ணிட்டாங்க. நம்ம கம்பெனி வந்து திருப்பி ரீஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ நீங்கள் போட்ட பணம் திருப்பி வந்துடும், நம்பிக்கையாக இருங்க. Thank you.